ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய Group four எக்ஸாமுக்கான ஒரு தெளிவான ஸ்டடி பிளான், அதற்கான டெஸ்ட் BATCH. ஸோ இதுதான் இந்த வீடியோவில் வந்து இருக்க போகுது. இன்னும் நமக்கு Group four எக்ஸாமுக்கு ஒரு த்ரீ மந்த்தை விட கம்மியான நாட்கள் தான் இருக்குது. ஒன் ஆர் டூ டேஸ் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடைப்பட்ட டைமில் வந்து நம்ம இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணணும் அப்படின்னா தெளிவான ஒரு திட்டமிடல், அதை சரியாக ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயமே வந்து தேவைப்படுது. மெயினாக நமக்கு ஒரு திட்டமிடல், அதற்கான ஒரு தேர்வு முறைகள், அதாவது டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது வந்து நமக்கு தேவை. ஸோ இது ரெண்டுத்தையுமே சேர்ந்து கொடுக்குற மாதிரி இந்த பிளான் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ரைட். ஸோ இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு இந்த டைமில் இப்போ கரண்ட்லாக இருக்கக்கூடியவங்க ஒரு மூணு டைப்பாக வந்து பிரிக்கலாம். ஸோ காலையில் காலையிலே நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம். ஸோ ஒரு மூணு டைப்பாக வந்து பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து என்டர் ஆகிறவங்க, இல்லை ஓரளவுக்கு லாஸ்ட் ஒரு one month one and half month two மந்த்தாக வந்து ஓரளவுக்கு எல்லாமே படித்து வச்சிருக்கவங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஓரளவுக்கு முக்கியமானது எல்லாமே ஆல்ரெடி வந்து கவர் பண்ணிட்டாங்க, அவங்க ரிவிஷன் பண்ணிகிட்டே எழுதணும், ரிவிஷன் பண்ணுற டைமில் வந்து இருப்பாங்க. மூணாவது ஒருத்தவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்காவாக வந்து ரெடியாக இருப்பாங்க. ஸோ அவங்க வந்துட்டு என்னென்னா நிறைய நல்ல லாஸ்ட் டைமில் வந்து நல்ல ப்ராக்டிஸ் அண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த மார்க்கும் வந்து மிஸ் ஆகாமல் எல்லாத்தையும் ஓவராலாக கவர் பண்ணணும் அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்கிறவங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு type of, first beginner, intermediate, next வந்து ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கவங்க. இந்த மூணு பேர்த்திக்கும் கவர் ஆகிற மாதிரி எல்லாருக்கும் செட் ஆகிற மாதிரியான ஒரு பிளானாக தான் இந்த பிளான் அப்படிங்கிறது இருக்க போகுது. ஸோ இன்னும் நமக்கு ஒரு நைன்ட்டி டேஸை விட கம்மியான நாட்கள் தான் இருக்குது. ஸோ நைன்ட்டி டேஸில் அரசு வேலைக்கான அந்த ஒரு கனா அந்த ஒரு கனவை வந்து நினைவாக்கிற மாதிரியான பேட்சாக இந்த BATCH அப்படிங்கிறது இருக்கும், சரிங்களா? ரைட். ஸோ இதில் என்ன இருக்கும் அப்படின்னா வந்து நமக்கு வந்து தெளிவான ஒரு பாடத்திட்டம், அதாவது ப்ராப்பரான ஒரு பிளான் ஷெடியூல் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இதில் இருக்கும். ஸோ அதற்கான வேர் டு ஸ்டடி, தெளிவான வேர் டு ஸ்டடி. ஸோ உங்களுக்கு ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து என்ன படிக்கணும், கரெக்டாக என்ன மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிறதுக்கான தெளிவான வேர் டு ஸ்டடி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பீப்புள்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஃபஸ்ட் ஸ்டேஜில் இருக்கவங்க, பிகினராக இருக்கவங்க, இன்டர்மீடியட்டாக இருக்கவங்க, அட்வான்ஸ் லெவலில் இருக்கக்கூடியவங்க, எல்லாருக்கும் ஏற்ற மாதிரியான ஒரு வேர் டு ஸ்டடி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு இதற்கான டெஸ்ட், ப்ராப்பரான டெஸ்ட்டு, வீக்லி ரெண்டு டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ப்ராப்பரான அந்த டூ ஹண்ட்ரட் மார்க்குக்கான ஒரு ஒரிஜினல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுடைய பேட்டர்ன் இருக்கு இல்லையா, அந்த சரியான அசல் தேர்வு முறை இருக்கு இல்லையா, டூ ஹண்ட்ரட் பேட்டர்ன் அப்படிங்கிறது hundred Tamil, twenty five maths, seventy five general studies, இந்த பேட்டர்னில் எல்லா தேர்வுமே உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி இருபத்தஞ்சு தேர்வுகள், இருபத்தி மூ இருபத்தி இருபத்தி இரண்டு தேர்வுகள் இருக்கும். மூணு தேர்வுகள் உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் தேர்வுகளாக வந்து உங்களுக்கு இருக்கும். சரியான வழிகாட்டல், ஸோ என்ன படிக்கணும், எது மட்டும் படிக்கணும், எந்த அளவுக்கு படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான வழிகாட்டல் கடைசி வரைக்கும் இருக்கும். அண்ட் ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ், ஒவ்வொரு டெஸ்ட்டுமே பிடிஎஃப் டெஸ்ட்டாக தான் இருக்கும். ஓஎம்ஆர் ஷீட்டில் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஏன்னா ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது இல்லைனா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து கொஸ்டினுக்கு மேலே வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கம்மியாக வாங்கிடுவோம், சரிங்களா? ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் ரொம்ப மஸ்ட்டு. ரெண்டாவது இதற்கான கொஸ்டின்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபைவ் தௌசண்ட் ப்ளஸ் கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து இருக்கும், சரிங்களா? ஃபைவ் தௌசண்ட்ங்கிறதுல four thousand eight hundred plus questions அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகே, ஸோ இதற்கான பிளான் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு வீக்லி ரெண்டு டெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா லாஸ்ட் டைமில் வந்து நம்ம நிறைய டெஸ்ட் எழுதிட்டு இருந்தோம் அப்படின்னா ப்ராப்பராக படிக்க முடியாது, சரிங்களா? அதனால் வந்து வீக்லி ரெண்டு டெஸ்ட்டு, அந்த ரெண்டு டெஸ்ட்டுமே ஃபுல் மார்க் டெஸ்ட் மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருக்கும். அதாவது ஒரிஜினல் டெஸ்ட் மாதிரியான அந்த பேட்டர்னாக தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஹண்ட்ரட் தமிழ், Seventy five general studies, twenty five maths, சரிங்களா? மேக்ஸ் இல்லைனா அது கரண்ட் அஃபேர்ஸ் டுவெண்ட்டி ஃபைவாக வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ வாரத்தில் ரெண்டு டெஸ்ட்டு. ஸோ அந்த ரெண்டு டெஸ்ட்லையுமே வந்து உங்களுக்கு தமிழ் வந்து கவர் ஆகும். ஸோ தமிழ் ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் தமிழ் வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்கும். So unit eight and nine மட்டும் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டுமே சேர்த்து ரொம்ப கம்மியாக தான் பாடங்கள் இருக்கும். நமக்கு ஸ்கூல் புக்லேயே கம்மியான பாடங்கள் தான் இருக்குது. ஏன்னா யூனிட் எயிட் வந்து மேக்ஸிமம் எல்லாமே உங்களுக்கு தமிழ்லேயே கவர் ஆயிரும். உங்களுக்கு காலையில் வீடியோலேயே உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ எல்லாமே தமிழ்லேயே கவர் ஆகுங்கிறனால யூனிட் எயிட்டில் கம்மியான லெசன்ஸ் தான் இருக்கும். யூனிட் நைனில் ஓரளவுக்கு நமக்கு ஒரு மூணு டு நாலு லெசன்ஸ் தான் வந்து நாலு டு அஞ்சு லெசன் அஞ்சு லெசன் இருக்கும். ஸோ அது மட்டும் நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ அதனால் இந்த டைம் ஸோ அந்த ஏழு நாட்களில் ஃபஸ்ட்டு டெஸ்ட் எப்பயுமே வந்து இந்த வாரத்தில் ரெண்டு டெஸ்ட் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா வியாழக்கிழமை இருக்கும், சரிங்களா? ஸோ திங்கள் திங்கள் செவ்வாய் புதன் வியாழன், சரிங்களா? ஸோ நாலாவது நாள் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வெள்ளி சனி ஞாயிறு மூணாவது நாள் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஏழு நாளில் பேட்டர்ன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஃபாலோ ஆகும். வியாழக்கிழமை அண்டு ஞாயிற்றுக்கிழமை இந்த ரெண்டு நாள் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதே உங்களுக்கு தொடர்ந்து வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிற மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே உங்களுக்கு ஃபாலோ ஆகும். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே இரநூறு கொஷின் அந்த ஒரு பேட்டர்ன்லேயே தான் வந்து இருக்கும். எல்லாத்துலேயுமே தமிழ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஒரு வீக்கில் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் தமிழ் அப்படிங்கிறது இருக்குது கவர் ஆகும். அடுத்த வீக்கில் அடுத்த ஸ்டாண்டர்ட் தமிழ் அப்படிங்கிறது கவர் ஆகும். ஸோ இதெல்லாமே ஃபஸ்ட்டு வந்து நம்ம நியூ புக்கை டுவெல்த் வரைக்கும் நம்ம வந்து கவர் பண்ணிடுறோம். ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு ஓல்டு புக்கு ஓல்டு புக்கு வந்து நமக்கு போகும்போது வந்து நம்ம நியூ புக்கை முடிச்சுட்டு தான் போகிறோம். ஸோ அதனால் சிக்ஸ்த்து செவன்த்து ஓல்டு புக்கு, அதுக்கப்புறம் எயித்து சிக்ஸ்த்து செவன்த்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் சிக்ஸ்த்து செவன்த்து ஓல்டு புக்கு, அதுக்கப்புறம் eighth old book, ninth old book, tenth old book, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஓவராலாக வந்து கவர் ஆகும். ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்துட்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி யூனிட் எயிட்டில் கம்மியான லெசன்ஸ் தான் வந்து இருக்குது நமக்கு ஸ்கூல் புக்கில். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து யூனிட் எயிட் வந்து ஒரு டெஸ்ட்டில் கவர் பண்ணிடுறோம். அதுக்கடுத்து யூனிட் நைன் வந்து கவர் பண்ணுறோம். டோட்டலாகவே அது ஒரு அஞ்சு லெசன்ஸ் தான் வந்து இருக்கும், சரிங்களா? ரைட். ஸோ இது வந்து நமக்கு அதே மாதிரி அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது வீக்கில் பாலிட்டி கவர் ஆகிற மாதிரி இருக்கும், மூணாவது வீக்கில் எக்கனாமிக்ஸ் கவர் ஆகிற மாதிரி இருக்கும், நாலாவது வீக்கில் ஜாகிரஃபி கவர் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு வீக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட் கவர் ஆகிற மாதிரி இருக்கும். லாஸ்ட் ரெண்டு வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ் கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய பேர் படிக்காமல் இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ தான் புதுசாக படிக்கணும், இல்லை ஓரளவுக்கு தான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணுங்கிறனால சயின்ஸ்க்கு ரெண்டு வீக், சரிங்களா? ஒரு வீக் வந்து கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸு, ரெண்டாவது வீக் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜுவாலஜியும் பாட்னி அண்ட் என்வாயன்மெண்ட், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ரெண்டு வீக்காக பிரித்து கொடுத்துருக்கோம். ஸோ இது கொஞ்சம் கவர் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் சயின்ஸுக்கு ரெண்டு வீக் அந்த மாதிரி வந்து இருக்கும். அண்ட் இதில் பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த ஒரு வீக் ஒரு வீக்கில் ஒரு சப்ஜெக்ட்லாம் முடிக்க முடியுமா, நிறைய படிக்கிற மாதிரி இருக்குமே அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் வந்து வரும். நமக்கு ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நான் ஆல்ரெடி சொன்ன சொல்லியிருப்பேன் மூணு டைப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் நம்ம வேர் டு ஸ்டடிலேயே வந்து பிரித்து கொடுத்துருப்போம். ஃபஸ்ட்டு எது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத வந்து க்ரீனில் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் வந்து அது எல்லோ சிலபஸில் கவர் ஆகிறது எல்லோவில் கொடுத்துருப்போம். மூணாவதாக வந்துட்டு இதெல்லாமே கொஞ்சம் சேர்த்து படிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருப்போம், சரிங்களா? இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு படிச்சிருக்கவங்க அப்படிங்கிறவங்களுக்கு தான் டைம் தேவைப்படும். ஸோ அவங்க அந்த க்ரீனில் இருக்கிறது மட்டுமே படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுங்க, சரிங்களா? ஏன்னா இருக்கக்கூடிய நைன்ட்டி டேஸில் நமக்கு மேக்ஸிமம் ஸ்கோரை பண்ணணும். தமிழில் தான் நமக்கு ஹண்ட்ரட் கொஷின் இருக்குது. அப்போ தமிழுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கணும். ரெண்டாவது மேக்ஸ் இருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது, அதுக்கு அடுத்த ப்ரியாரிட்டி கொடுக்கணும். அதுக்கு அடுத்ததான் நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸ். அந்த ஜென்ரல் ஸ்டடீஸில் எல்லாத்தையும் படிச்சுட்டு இருந்தோம்னா இப்போதைக்கு நமக்கு டைம் இல்லை, சரிங்களா? ஸோ அதனால தான் இப்போ தான் பிகினராக இருக்கக்கூடியவங்க இல்லை ஓரளவுக்கு தான் படிச்சிருக்கவங்க க்ரீனில் இருக்கிறத மட்டும் படிங்க. க்ரீனில் நம்ம வேட்டோ ஸ்டடியில் தெளிவாக மென்ஷன் பண்ணி கொடுப்போம். அதில் இருக்க லெசன்ஸ் மட்டும் படிங்க. அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் லெசன். அதுக்கப்புறம் டைம் இருக்குது, அதுக்கப்புறம் ஓரளவுக்கு முடிச்ச டைம் இருக்க இருக்கக்கூடியவங்க அந்த எல்லோவில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் படிங்க. அதுக்கப்புறம் டைம் இருக்கக்கூடியவங்க அந்த மீதி இருக்கக்கூடிய லெசன்ஸும் கவர் பண்ணி டெஸ்ட் எழுதுங்க, சரிங்களா? ஸோ அந்த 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 மாதிரி நம்ம வேட்டோ ஸ்டடி அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறதுனால கட்டாயமாக உங்களால் அந்த டைமுக்குள்ளே படிக்க முடியும், சரிங்களா? ஸோ நம்ம தமிழ் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு இயல் அஞ்சு இயல். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மற்ற ஜென்ரல் ஸ்டடிஸ் கம்மியாக இருக்கும். ஏன்னா கரண்ட் மேக்ஸ் இருக்காது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்போம். அதனால் உங்களால் கவர் பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்கும், சரிங்களா? ரைட். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து எந்தெந்த டாப்பிக்லாம் ஒரு கம்பைல்டாக இருக்கும். இப்போ ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் பார்த்தீங்கன்னா எல்சிஎம்எஸ் கூடிய கம்பைல்டாக வரக்கூடிய ஓரளவுக்கு கம்பைல்டாக இருக்கக்கூடிய டாபிக் தான், சரிங்களா? அதே மாதிரி தான் நம்பர் சிஸ்டம் சிம்பிளிஃபிகேஷன், அதே மாதிரி தான் உங்களுக்கு mensuration two D and three D. So and வந்து உங்களுக்கு ப்ராபபிலிட்டி, ஸ்டாட்டிஸ்டிக்கு, ஆவரேஜ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கம்பைல்டாக ஸ்டாட்டிஸ்டிக்கும் ஆவரேஜும் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து வந்துடும். ப்ராபபிலிட்டி ஸ்டே ஸ்டாட்டிஸ்டிக்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன டாபிக், குட்டி டாபிக் அந்த மாதிரி தான் இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே கம்பைல்டாக இருக்கக்கூடிய ஒரே மாதிரியான டாபிக்ஸ் தான், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி டாபிக்ஸை மிங்கிள் பண்ணி கொடுத்துருப்போம். ஏன்னா டைம் இல்லை நமக்கு, இப்போ இருக்கக்கூடிய டைமில் டைம் இல்லை அப்படிங்கிறனால அந்த மாதிரி கொடுத்துருப்போம். அண்டு நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு மாதமாக அந்த மாதிரி கவர் பண்ணியிருப்போம். அதாவது நமக்கு டிசம்பர் வரை, டிசம்பருக்கு முன்னாடி நவம்பர் வரைக்கும் வந்து ரெண்டு ரெண்டு மாதமாக வந்து கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் டிசம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமாக வந்து கொடுத்துருப்போம். ஏன்னா நீங்கள் லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்தை தான் ரொம்ப நல்லா படிக்கணும், தெளிவாக படிக்கணும். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சிக்ஸ் மந்த்து நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ட் எல்லாமே படிச்சிருக்கணும், சரிங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க அப்படிங்கிறனால ரெண்டு ரெண்டு மந்த்து ஸ்டார்டிங்லேயும், அதுக்கப்புறம் டிசம்பர் ஜனவரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய மந்த் எல்லாமே வந்து ஒவ்வொரு மந்த்து ஒவ்வொரு டெஸ்ட்லையும் வந்து அந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துருப்போம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் அந்த பிளான் அப்படிங்கிறது இருக்க போகுது. ஸோ இதில் வந்து சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் படிக்கிறது டஃப்பாக இருக்கிற மாதிரி தெரியலாம். ஸோ நம்ம கரெக்டாக பிரித்து கொடுக்குறனால வந்துட்டு உங்களால் ஈஸியாக வந்து படிச்சிட முடியும். இருக்கக்கூடிய டைம் கம்மியான நாட்களில் நம்ம எல்லாத்தையுமே கவர் பண்ணணும் அப்படிங்கிற வேகத்தில் போயிட்டுருக்கோம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வாரத்தில் இப்போ நமக்கு வாரத்தில் இப்போ ஜாகிரஃபி வந்து ரெண்டாக கவர் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் வந்து நமக்கு இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேயே வந்துட்டு சிலபஸில் மேக்ஸிமம், அதாவது அதிகபட்சமாக கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேயே உங்களுக்கு வந்து கவர் ஆயிரும், சரிங்களா? ஒருவேளை உங்களுக்கு டைம் இல்லை, என்னால் ஃபுல்லாக அதுக்குள்ளே கவர் பண்ண முடியலன்னு நினைக்கக்கூடியவங்க ஸோ இந்த ஜாகிரஃபி டென்த்து மட்டுமே கூட முடியுங்க. இது இந்த இந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய ரெண்டாவது டெஸ்ட்டில் வரக்கூடியது நீங்கள் படிக்காமல் ஸ்கிப் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்துட்டு அதை வந்து அட்டன் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ டைம் இல்லை, என்னால் கவர் பண்ண முடியலன்னு நினைக்கக்கூடியவங்க, சரிங்களா? அது எல்லாமே நம்ம பேட்சில் வந்து எதை மட்டும் படித்தா போதும், இல்லை இந்த மாதிரி டைம் கம்மியாக இருக்கக்கூடியவங்க, இல்லை படிக்க முடியாதுங்கிறவங்க இதை மட்டும் படிங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பேட்சில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ அங்கே நம்ம வந்து பார்த்துக்கலாம். கட்டாயமாக எல்லாராலையுமே வந்து படிக்க முடியும். புதுசாக வரவங்க, இப்போ தான் ஒன் மந்த்தாக படிக்கிறேன், இல்லை இப்போ தான் புதுசாக புதுசாக பிகினராக வரேன் அப்படிங்கிறவங்களும் ஓரளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதுங்க, சரிங்களா? இல்லை ஆல்ரெடி நல்லா படிச்சிருக்கவங்க ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணிட்டு எழுதுங்க, சரிங்களா? ஸோ இல்லை சயின்ஸ் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க நம்ம கொடுத்துருப்போம் இல்லையா, ஸோ அந்த லெசன்ஸ் மட்டும் ப்ராப்பராக அதை மட்டும் படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி தான் இந்த பிளான் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து போகும், சரிங்களா? ரைட். ஸோ அதே மாதிரி இந்த ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு மூணு டெஸ்ட் வந்து கொடுத்துருப்போம். இந்த டெஸ்ட் வந்து என்ன அப்படின்னா இந்த மூணு டெஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் டெஸ்ட். இந்த ஃபஸ்ட்டு ஒரு வீக்கில் உங்களுக்கு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் டெஸ்ட் தான் இருக்கும். அது உங்களுக்கு தமிழ்லாம் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்குறதுங்கிறது ரொம்ப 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 மஸ்ட்டு. ஏன்னா தமிழ் வந்து நமக்கு ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது கேட்குறாங்க அப்படிங்கிறப்ப வந்துட்டு உங்களுக்கு திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்குது. அது இலக்கண மாதிரியான ச கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே தான் திருப்பி திருப்பி அதே தான் உங்களுக்கு வந்து கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இலக்கணமும் நிறைய பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஆகிக்கிட்டே தான் இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் தமிழ் வந்து நம்ம மொத்தமாக முப்பத்தி ஒம்பது கொஷின்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதில் ஃபஸ்ட்டு பத்தொம்பது லாஸ்ட்டு நடந்த பத்தொம்பது கொஷின் வந்து ஒரு டெஸ்ட்டாகவும், அதுக்கு முன்னாடி நடந்த இருபது கொஷின் வந்து ஒரு டெஸ்ட்டாகவும் வந்து நமக்கு அதுலேருந்து ஒரு நூறு கொஷின் டெஸ்ட்டாக வந்து உங்களுக்கு ரெண்டு டெஸ்ட் இருக்கும். அது இல்லாமல் ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஷின் பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து நமக்கு எல்லா கொஷினும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை Group four பொறுத்த வரைக்கும். அதனால் group four standard question, group four standard கொஷினா என்ன இருக்கும்னா Group four இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி விஓன்னு ஒரு எக்ஸாம் நடத்திருப்பாங்க, அது இருக்கும். அது இல்லாமல் நமக்கு வந்துட்டு இஓ ஃபோர் அப்படின்னு ஒரு எக்ஸாம் நடக்கும். அதுவும் டென்த் லெவல் எலிஜிபிலிட்டி தான். நமக்கு Group ஃபோருடைய ஸ்டாண்டர்ட்லேயே தான் கொஷின்ஸும் வந்து இருக்கும், சரிங்களா? பத்தாம் வகுப்பு தரம் தான். ஸோ அதனால் இந்த ரெண்டு கொஷின் நம்பர் சேர்த்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு பத்து கொஷின் இருக்கும். மொத்தமாக ஒரு ஆயிரம் கொஷின் இருக்கும். மேக்ஸ், ஜென்ரல் ஸ்டடீஸ் எல்லாமே சேர்த்து ஒரு ஆயிரம் கொஷின்ஸ் இருக்கும். ஸோ அந்த கொஷின்லாம் நம்ம தெளிவாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அது மேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பத்து கொஷின்லேயே இரநூத்தம்பது கொஷின்ஸ், இரநூத்தம்பது மாடல் சம்ஸும் அதுலேயே வந்துருது. ஸோ அப்போ அதெல்லாம் பார்க்குறது ரொம்ப முக்கியங்கிறனால ஸோ அதுக்குன்னு ஒரு டெஸ்ட், சரிங்களா? ஸோ தமிழுக்கு ஒரு ரெண்டு டெஸ்ட்டு, அது இல்லாமல் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு ஒரு டெஸ்ட் அப்படிங்கிறது இந்த ஃபஸ்ட்டு ஒரு வீக்லேயே ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து பண்ணிடலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம அதை கவர் பண்ணிடலாம். கவர் பண்ணிட்டு உள்ளே போகும்போது நமக்கு எதெல்லாம் தேவை தேவையில்லை, பாயிண்ட்ஸ்லாம் எந்த பாயிண்ட்ஸ் தேவை தேவையில்லை அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியோட உங்களுக்கு வந்து அங்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், சரிங்களா? ஸோ அதனால் ப்ரீவியஸ் கொஸ்டின் அந்த ஃபஸ்ட்டு மூணு டெஸ்ட் எழுதிடும். ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து இருக்க போகுது, சரிங்களா? ரைட். ஸோ இதுதான் ஓவராலான பிளான். ஸோ இந்த பேட்சில் எப்படி ஜாயின் பண்ண லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதுக்கான ஃபுல் மார்க் டெஸ்ட் வந்து ஆறு ஃபுல் மார்க் டெஸ்ட், ஆறு ஃபுல் மார்க் டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்க போது லாஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு டுவெண்ட்டி டேஸ்க்கு மேலே வந்து நீங்கள் வந்து ஃபுல் மார்க் டெஸ்ட் தான் எழுதுறீங்க. வாரத்தில் ரெண்டு ஃபுல் மார்க் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஃபுல் மார்க் டெஸ்ட்டாக தான் எழுதுறீங்க. ஸோ ஆறு ஃபுல் மார்க் டெஸ்ட் எழுதிட்டு நம்ம எக்ஸாமுக்கு போகும்போது கண்டிப்பாக நமக்கு அந்த ஃபுல் ஒரிஜினல் எக்ஸாம் அப்படிங்கிறது ரொம்ப டஃப்பான ஒரு ஃபீல் அப்படிங்கிறது இருக்கா, சரிங்களா? அதனால தான் லாஸ்ட்டில் ஆறு ஃபுல் மார்க் டெஸ்ட் அப்படிங்கிறது நம்ம வந்து வச்சிருக்கோம், சரிங்களா? ரைட். ஸோ அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸும் வந்து லாஸ்ட் எண்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கவர் ஆயிரும். ஸோ அது வந்து நமக்கு கொடுக்க முடியாதுங்கிறனால அந்த ஜூனுக்கு முன்னாடி கொடுக்க முடியாதுங்கிறனால எக்ஸாமுக்கு முன்னாடி நம்ம அந்த மே மந்த்தும் வந்து நம்ம வந்து கம்பைல் பண்ணி கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி டோட்டல் எல்லாமே கவர் ஆயிரும். ரைட். ஸோ இந்த பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த பேட்ச்க்கான ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் வந்து இதுக்கான ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான், சரிங்களா? ஸோ ஐநூறுரூபா தான், ரொம்பவே கம்மியான ஃபீஸ். எல்லாருக்குமே எல்லாருமே ஜாயின் பண்ணணும், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். யாரும் இல்லை இல்லை என்ன மணி இல்லை என்னால் ஜாயின் பண்ண முடியலன்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிறனால தான் ரொம்பவே கம்மியான ஃபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கோம். ஸோ இது வந்து ஒன் டைம் ஃபீஸ் மட்டும் தான், சரிங்களா? ஒரு டைமுக்கான ஃபீஸ் தான். ஸோ இந்த இதே மாதிரி இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் தமிழ் மீடியம் மட்டும் தான். ஸோ இப்போ இருக்கக்கூடிய டைமில் ரெண்டு லாங்குவேஜ்லையும் பண்ண முடியல, அதனால் தமிழ் மீடியம் மட்டும் தான் இந்த BATCH. ஸோ அதே மாதிரி இதில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட் எப்படி பண்ணுறதுனா வந்து இந்த பேமெண்ட் லிங்க்னு ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ இது மூலியமாக நீங்கள் பண்ணலாம். இல்லைனா இந்த நம்பருக்கு ஜிபே ஃபோன்பேல பண்ணுறீங்க அப்படின்னா இந்த நம்பர் மூலியமாக பண்ணலாம். இல்லை யூபிஐ ஐடி யூஸ் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னா இது இங்கே இருக்கிற இந்த யூபிஐ ஐடியை காப்பி பண்ணி நீங்கள் வந்து அதில் நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம். இல்லை கியூஆர் ஸ்கேனரில் பே பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கியூஆர் ஸ்கேனரை கொடுத்துருக்கோம். So Q R scanner, GPay, PhonePe number, U P I D எல்லாமே இருக்குது.
இதில் உங்களால் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் மேலே இருக்கக்கூடிய பேமெண்ட் லிங்க் அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த பேமெண்ட் லிங்கை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வந்துட்டு பேமெண்ட் பண்ணிடலாம், சரிங்களா? அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பேமெண்ட் பண்ணிவிட்டு அந்த பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் இருக்கு இல்லையா? ஸோ இதில் தௌசண்ட் ஹண்ட்ரடுங்கிறது வேறு பேட்ச்க்கான அந்த இது ஸ்க்ரீன்ஷாட், சரிங்களா? ஸோ அந்த பேமெண்ட் பண்ண அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து நம்மளுடைய Telegram number nine zero eight zero one eight zero six அப்படிங்கிற நம்மளுடைய டெலிகிராம் நம்பர் இருக்கு இல்லையா? ஸோ இதான் அகாடமிக்கான டெலிகிராம் நம்பர். அந்த டெலிகிராம் நம்பருக்கு மட்டும் வாட்ஸ்அப்புக்கு அனுப்ப வேணா டெலிகிராம் நம்பருக்கு மட்டும் அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. கூடவே வந்து உங்களுடைய நேம், உங்களுடைய டெலிகிராம் மொபைல் நம்பர் வந்து அனுப்புங்க. ஸோ அதில் உங்களுக்கு ஜாயினிங் லிங்க் வந்துடும், சரிங்களா? ஜாயினிங் லிங்க் கூடவே உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்முக்கான ஒரு லிங்க் வந்துடும். அதை கிளிக் பண்ணி அந்த அப்ளிகேஷன் ஃபார்மும் ஃபில் பண்ணிடுங்க. அந்த ஜாயினிங் லிங்கை கிளிக் பண்ணி பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ பேட்சில் உங்களுக்கு full details, full guidance, full information எல்லாமே உங்களுக்கு பேட்சில் வந்துடும். எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு பேட்சில் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும், சரிங்களா? ஸோ அவ்வளோதான், டோட்டலாக எல்லாமே வந்து சொல்லியாச்சு. ஸோ பேட்சை பொறுத்த வரைக்கும் இன்னும் நமக்கு வந்து நமக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இன்னும் நமக்கு கம்மியான நாட்கள் தான் இருக்குது. ஸோ அது இல்லாமல் நமக்கு இந்த ஃபஸ்ட்டு ஆறு நாட்களே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த ஆறு ஏழு நாட்கள்லேயே வந்து பார்த்திங்க ஆறு நாட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் எல்லாமே அடுத்தடுத்து புதன்கிழமையே பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட் இருக்க போகுது. இன்றைக்கி நமக்கு திங்கக்கிழமை. ஸோ நாளையிலேருந்து நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா தான் இந்த ஃபஸ்ட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின்லேருந்தே கூட உங்களால் சரியாக ஃபாலோ பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அதனால் இந்த வீடியோ பார்த்த உடனே டக்குன்னு ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. டைம் இல்லவே இல்லை, படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாளையும் நம்ம வேஸ்ட் பண்ண முடியாது, ஒவ்வொரு நாளைக்கும் ரொம்ப முக்கியம். பிளான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம எக்ஸாமை கிளியர் பண்ணணும், நம்மளுடைய இலக்கு அடையணும் அப்படின்னா ப்ராப்பராக நம்ம எல்லாத்தையும் பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பாக நம்ம வந்து ஒன் செவன்ட்டி ப்ளஸ் ஆச்சு மினிமம் வந்து எடுத்தாகணும், சரிங்களா? அதாவது பிகினராக நீங்கள் எப்படி இருந்தாலுமே ஒன் செவன்ட்டி ப்ளஸ் அப்படிங்கிறது டார்கெட்டாக வச்சுக்கோங்க. இல்லை ஆல்ரெடி நான் இன்டர்மீடியட் ஒரு இதாக இருக்குது அப்படின்னா one eighty five one eighty plus one eighty five ninety one ninety கூட நம்மளால் எடுக்க முடியும். சரியாக நம்ம பிளான் பண்ணி கரெக்டாக படித்து எல்லாத்தையும் கவர் பண்ணோம் அப்படின்னா கட்டாயமாக நம்மளால் எடுக்க முடியும், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. தெளிவாக எல்லாமே சொல்லிட்டேன். ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் மெக்ஸ் மெசேஜ் பண்ணி நீங்கள் வந்து கேட்கலாம். இதில் கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களுடைய டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கேட்கலாம். ஸோ யாரும் கால் பண்ண வேணாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் இல்லை டெலிகிராமில் உங்களோட டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அனுப்புங்க. அந்த பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து டெலிகிராமுக்கு மட்டும் அனுப்புங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.